இப்போ இந்த அப்சலோம் யாரு அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், தாவீதோடைய மகன். அஹ் தாவீதோடைய மகனாகி இந்த அப்சலோம் அஹ் தான் தா சகோதரன் அம்னோன் பண்ண தாமாருக்கு விரோதமாய் பண்ணுன அந்த காரியத்தை நினைச்சு அவனுக்குள்ள என்ன வச்சுக்கிறான்னா வஞ்சகம். என்ன வஞ்சகம்? அந்த இடத்துல அஹ் அப்சலோம் வந்து ஃபர்ஸ்டே வந்து அவனுடைய காரியத்தை வெளிப்படுத்தல. என்ன வெளிப்படுத்தல அப்படின்னா, அஹ் தனக்குள்ள தாமார நாட்டா அதுக்கு நான் பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தை அவன் யாருக்கு முன்பதாகவும் வெளிப்படுத்தாம மனசுல என்ன பண்ணான், தீர்மானம் எடுத்தான். அப்சலோம் எப்பொழுதாவது வகை தேடி அம்னோன் எங்க கிடைக்கிறானோ அந்த இடத்துல என்ன பண்ணிரணும், அவனை கொன்று போடணும்னு ஒரு அஹ், இருதயத்துல அப்சலோம் என்ன பண்றான், முடிவெடுக்கிறான். அந்த முடிவின் விளைவாக இவன் நிறைய காரியங்கள் என்ன செய்யறான்னா, தாவீது ராஜா கிட்ட சொல்றான், அஹ், ராஜாவே நீர் எங்களோடு வந்து சாப்பிட எ- என்னோட கூடாரத்துக்கு வாரும் அப்படின்னு இவன் அப்சலோம் என்ன பண்றான், நிறைய காரியங்களை கூப்பிடுறாரு. அப்ப அப்சலோம் கூப்பிடும் போது தாவீது தெளிவா சொல்றாரு, இல்லப்பா நான் உன் கூட வந்தா அதிக செலவாகும், நான் வரல அப்படிங்கிறாரு. அப்ப இவன் ஞானமா உடனே சொல்றான், நீர் வரலன்னா ஆஹ் அம்னோனை என்னோட என்ன பண்ணுங்க, அனுப்புங்க. அம்னோன் மாத்திரமில்ல, நீர் பெற்றெடுத்த சகோதரர்கள் ச- அனுப்புங்க அப்படின்னு கேக்குறான் அப்சலோம். இந்த அப்சலோம் இதெல்லாம் ஞானமா அவங்க கிட்ட பேசி தந்திரமாய் எல்லாத்தையும் செஞ்சு அந்த அம்னோனை என்ன பண்ணிடுறான்னா கூட்டிட்டு வந்து எல்லாரையுமே கூட்டிட்டு வந்துடுறான். ஆனா அவன் இப்ப நம்ம வாஸ்தவம்ல இந்த வசனம் தெளிவா இருக்கா, அவனை கொல்லும்படி எவ்வளவு காரியமா அவன் காய் நகர்த்தி ஒரு அப்ப அவனுடைய கூட இருந்த வேலையாட்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறான் அப்சலோம், அஹ் நான் அவன் நல்லா குடிச்சு அம்னோன் குடிச்சு நல்லா வெறிச்சிருக்கும் போது அவனை என்ன பண்ணுங்க, அடிச்சு கொன்றுங்க, நான் அதை பாத்துக்கிறேன், தாவீது ராஜா இடத்துல நான் பாத்துக்கிறேங்கிறத அவன் சொல்றான்.
சொல்லியிருந்தான்.
இது எதுக்கு நம்ம இப்ப அப்சலோமை எடுத்தோம் அப்படின்னா, அப்சலோம் எல்லா விதத்திலும் கர்த்த அஹ் தாவீதுக்கு ரொம்ப பிரியமா தான் இருந்தான், கூடயே இருந்தான் எல்லா விதத்திலும். நீங்க அஹ் ஒண்ணு சாமுவேல்ல இருந்து நீங்க வாசித்து வந்தீங்கன்னா அப்சலோம் எந்த விதத்திலுமே அந்த இடத்துல வந்து தாவீதுக்கு விரோதமாய் ஒரு நாளும் செய்யாதபடிதான் இருந்தான். ஆனா எதை தாமாருடைய இந்த கற்பழிப்பு அந்த நிகழ்ச்சி நடந்த பிற்பாடு அவன் எடுத்த ஒரு தவறான முடிவு என்னன்னா, அம்ரோனை கொலை செய்யணும் அப்படின்னு நினைச்சு ஒரு தவறான முடிவு எடுத்தான். அது முடிவு எடுத்த பிற்பாடு தாவீதை விட்டு அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, ஓடி ஒளிந்து கொண்டான். அவன் என்ன பண்ணிட்டான், கற்பழித்து இப்படி பண்ணிட்டானே, அவனுடைய வாழ்க்கையே சீரழித்து விட்டானேன்ற அந்த கோபத்துல அப்சலோம் வந்து இருதயத்துல வஞ்சகம் கொள்றான். அதாவது த- தீர்மானம் தவற எடுக்கிறான். த- அம்னோன் அவர் தெளிவா சொல்லி கேட்பாரு. அப்ப சொல்லும் போது இப்போ தகப்பனுக்கு கண்டிப்பா தம்முடைய பிள்ளைகளுடைய சிந்தையும் செயலும் கண்டிப்பா என்ன பண்ணும், தெரியும். ஆமா ஆமா, உள்ள கொல்ல முடியாது, அதாவது ராஜ்யத்துக்குள்ள கொல்ல முடியாது. அவனிடத்துக்கு அவன் கொண்டு போயிட்டா என்னனாலும் பண்ணலாம். தாவீதோட பாதுகாப்புல இருக்க வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறது அவனுக்கு தெளிவா தெரிஞ்சது நிமித்தம் தான் இங்க இருந்து இடம் பெயர்ந்து அவனோட இடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறான். விருந்துக்கு மாதிரி, அதான் எஸ்தர் ராஜாத்தி வந்து நல்லதுக்காக விருந்து கூப்பிடுவா, இவன் வந்து அப்படியே உல்டாவா இவனை கொல்லணுங்கிறதுக்காகவே விருந்து கூப்பிட்டான். ஆனா தாவீதை தான் கூப்பிட்டான், அவர் போகாத நேரமா த குமாரனை கேட்கிறான். அப்போ தெளிவா சொல்றான், அம்னோனே நீங்க வந்தே ஆகணுன்ற மாதிரி அவர்கிட்ட கேட்டு கூட்டிட்டு போயிட்டான். இப்ப கூட்டிட்டு போகும்போது எல்லாரும் கழுதையில அந்த நாட்கள்ல சேணம் வச்சுன்னா சாப்பாடு அந்த மாதிரி போகிற தூரம் நிறைய இருக்கிறனால அந்த காரியத்துல செஞ்சு போகிறாங்க. அப்படி போகிறச்ச இவன் ஃபர்ஸ்டா போயிடுறான் போல, அம்னோன் வந்து ஃபர்ஸ்டா போயிடுறான். அப்போ இவன் அவனுடைய வேலையாட்களுக்கு இப்ப அப்போ உள்ள நாட்கள்ல அந்த கூடாரத்திலேயே அவங்களுக்கு வேலையாட்கள், வேலைக்காரிகள், கழுதை, ஒட்டகம், சாப்பாட்டுக்கான காரியங்கள் எல்லாம் அவங்களுக்கு தனித்தனியா ராஜா பிரிச்சு கொடுத்திருப்பாரு. ஆமா, பாதுகாப்பு கொல்ல முடியல. சோ அந்த உள்ள போய் ராஜ்யத்துக்குள்ள போய் நான் எதுவும் பண்ண முடியாது. ஆனா ராஜாவோட பிள்ளையா இருக்கிறதுனால இவனுக்கும் ஒரு சில சலுகைகளை கொடுத்திருப்பாரு. ஆமா ஆமா, ஏன்னா அப்பனோட உள்ள என்னன்னா நம்மளும் அப்படிதான். ஏன்னா அப்பாவோட உள்ள எப்படி இருக்கும், அம்மாவோட உள்ள எப்படி இருக்கும்னா, நம்ம பிள்ளைங்க தவறே செஞ்சாலும் நமக்கு துரோகமே பண்ணாலும் நன்றி உணர்வு இல்லாம இருந்தாலும் நம்ம இருதயம் என்னவா இருக்கும்னா அது என் பிள்ளை நான் ஆஹ் ஆனா அது தப்புன்னு எங்களுக்கு நல்லா கிளியரட்டா புரியும், அவங்களுக்கும் புரியும். ஆனாலும் அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா, நான் பத்து மாசம் சுமந்தேன், அது என் புள்ள, தப்பே பண்ணாலும் அது என்னுடைய பிள்ளை, மூணு எனக்கு ஒண்ணுதான். நீ கோவப்படுற, நீ நீ நாளைக்கு ரெண்டு புள்ள வச்சிருக்க, உன் புள்ள இப்படி பண்ண நீ என்ன பண்ணுவேன்னு தான் கேட்பாங்க. காரணம் என்னன்னா, நான் பெற்றெடுத்தேன், அது என் புள்ள, அது என் ரத்தம், அதை நான் எப்படி குறை சொல்ல முடியும்? ஆஹ் அண்ணன் தங்கையோட உறவு வேற, அப்பா பாக்குற அம்மா பாக்குற சிந்தை வேற. ஏன்னா அது என் புள்ள மூணுமே. இப்ப சா இவரு தாவீதை எடுத்துக்கொண்டா அம்னோனும் சரி, தாமாரும் சரி, அப்சலோமும் சரி, மூணுமே யாரோடதான்? அவருடைய புள்ள. சோ இந்த பிள்ளைங்கக்குள்ள தவறு நடக்கும் தான். ஆஹ் சில நேரம் நம்ம தண்டிப்போம், சில நேரம் நம்ம சத்தம் போடுவோம். ஆனா அந்த பிள்ளைகளுக்குள்ள என்ன நடந்தாலும் தகப்பன் என்ன பண்ணிடுறாரு? மன்னிச்சிடுறாரு. தாமாருக்கு அவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குது, ஆனாலும் அப்படியா தாமாருக்கு அவ்வளவு பெரிய தவறு நடக்குது, ஆனாலும் கூட தன் தகப்பன் என்ன பண்றாரு? மன்னிக்கிறாரு. ஏன்னா அம்னோனையும் ஒண்ணும் சொல்ல முடியல, அப்சலோமையும் ஒண்ணும் சொல்ல முடியல. தாமார் இப்படி இருக்காளேன்னு அவளை போய் தேற்றுறதுக்கும் அவரால முடியல. காரணம் என்னன்னா, மூணு என் புள்ள, மூணு பிள்ளைங்களும் இப்படி தீர்மானம் தவறா எடுத்துட்டாங்களேன்னு அவருக்குள்ள கஷ்டம். ஆனா தாமார் தெளிவாதான் இருப்பா, வேண்டாம் சகோதரனே, இது நிமித்தம் நீ எனக்கும் கேடு உண்டாக்குற, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள என்னை மதியினவளாய் மாத்துகிற, நீ மதிகட்டவனாய் மாறிடுவ, இந்த மதியீனமான, அதுல வார்த்தை தெளிவா இருக்கு, மதியீனமான செயல் செய்யாத அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றா தாமார். ஆனா தாமாருடைய சத்தத்தை யார் கேட்கல? அம்னோன் கேட்கவே இல்லை. அவனுக்கு ஐடியா கொடுத்த நீங்க பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். அவனுடைய நண்பன், அவனுடைய நண்பன் தான் ஐடியா கொடுப்பான்.
ஆஹ் யோனதாப், கரெக்ட், யோனதாப். யோனதாப் தான் யாரோட நண்பன்? ஆஹா, அம்னோனோட நண்பன். யோனதாப் யாரு அப்படின்னா ஆஹ் அம்னோனோட நண்பன். அவன்தான் அவன்தான். அதான் ஃப்ரெண்டு பேச்ச கேட்காதீங்கன்னு எதுக்கு சொல்றோம்? இதுக்குதான். ஆமா, என்ன அப்படின்னா அவன் என்ன தெரியுமா ஐடியா கொடுப்பான்? அதனால அவன் சரீரம் வந்து உருகிக்கிட்டே போகும். அம்னோனோட, சாரி அப்சலோம்ல அம்னோனோட சரீரம் உருகிட்டே போகிறச்ச அப்ப அவன் கேட்பான், ஏன் ஃப்ரெண்டு நீ வந்து தினமும் நாளுக்கு, உங்க உங்க பாஷையில சொல்றேன், ஏன் ஃப்ரெண்ட் நாளுக்கு நாள் உன் உடம்பு இப்படி இளைச்சு போகுது, எதுக்காக இப்படி இருக்கிற அப்படிங்கும்போது அவன் இதை சொல்றான், எனக்கு தாமார் மேல இப்படி ஒரு காரியம் எனக்கு வேணும் போல இருக்குது அப்படின்னு. இதுக்காகவா நீ இப்படி இளைச்சு போற? அவன் சொல்ற ஐடியாவை பாருங்க, இதுக்காக இப்படி இளைச்சு போற, உங்க அப்பாட்ட போய் கேளு, அஹ் அவ என் கண் முன்பதாக ரெண்டு பணியாரம் சுட்டு தரணும், அதை நான் சாப்பிடணும்னு உங்க அப்பாட்ட சொல்லு, உங்க அப்பா என்ன பண்ணுவாரு, உன் சகோதரியை உன் அறைக்கே அனுப்பி வைப்பாரு அப்படின்னு. அதாவது அந்த நாட்கள ராஜாக்களுக்கு அவங்க சமைக்கிறதுக்குன்னு ஒரு காரியம் கண்டிப்பா. இப்ப ராஜாங்கும் போது அவங்க அவங்களுக்குன்னு ஒவ்வொரு வேலை கொடுத்துருப்பாரு இல்லையா? ஆனா அதை காட்டிலும் என்ன பண்றான், ஐடியா சொல்றத பாரு, அப்பாட்ட கேளு, அப்பாவே அனுப்பிடுவான். இப்ப இப்ப பாரு, தப்பு எங்க வந்து எங்க வந்து முடியுது பாரு. சொன்ன நண்பன் கொடுத்த ஐடியாவை இந்த அம்னோன் கேட்டு அது வேண்டாம், அது மதியீனமான செயல்னு சொல்லி விட்டுருக்கலாம். அதை விடாம நண்பன் நல்லது சொல்றான்னு நினைச்சு தான் சகோதரி இல்ல, கொஞ்சமாவது யோசிக்கணும்ல, தன்னோட சகோதரி, தான் கூட இருக்கிற ஒரு அண்ணன் தங்கச்சி, தங்கச்சிக்கு அண்ணன் தம்பி தான் பாதுகாப்பு. ஆனா இங்க எல்லாமே எப்படி இருக்கு, உல்டாவா இருக்குது சொன்ன மாதிரி. ஆமா, அப்போ அவன் யோனதாப் நண்பன் அவனுக்குள்ள தவறான ஒரு சிந்தை என்ன பண்றான், பதிச்சு விடுறான். அவனும் அதை என்ன பண்றான், செயல்படுத்துறான். இந்த மதியீனமான இவளுடைய சகோதரியையே இப்படி ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு வந்துட்டான். அப்ப இதுக்கப்புறம் ஆஹ் குடும்ப அவ அதை சொல்றாள்ல, தாமார் சொல்றா, தெளிவா சொல்றா, சகோதரனே நீ இப்படி செய்வதனால் இஸ்ரவேல் ஜனங்களே நம்மளை கே மதி, ஆமா இஸ்ரவேல் ஜனமே நம்மளை என்ன பண்ணும், மதிகெட்டவன் என்று உன்னை அழைப்பார்கள், என்னை மதியீனமான பெண் என்று அழைப்பால், ஏன் இதை செய்றீங்கன்னு அவ கேக்குறா. அவ சொல்றா, சரி சகோதரி சொல்றதை கேட்கலாம்ல, இப்ப நண்பன் சொன்னதை நீ கேட்ட, ஆஹ் நண்பன் யாரு, யோனதாப் சொன்னதை நீ கேட்ட, ஏன் சகோதரி தாமாரு உன்னோட பிற- அவ சொன்னதை கேட்டிருக்கலாமே, அவ தெளிவா சொல்றாளே. இப்ப ரெண்டு இது இருக்கு பாருங்க, நண்பன் கெட்டதா சொல்லி கொடுக்குறான், தங்கரி நல்லதா சொல்லி கொடுக்குறா. ஆனா அவன் எடுத்த தீர்மானம் என்ன, தவறானது. அப்ப அம்னோனுடைய தீர்மானம் ஒரு மதியீனமான அவன் எடுத்த ஒரு முடிவு ஆஹ் தேசத்துக்கு அது ஒரு கரும்புள்ளி மாதிரி, அதாவது அசிங்கமா இருந்திருக்குல்ல. இப்ப தாவீது ராஜான்னா எல்லாரும் அவனை தானே நோக்கி பார்ப்பாங்க. இப்ப நம்ம வீட்டுல யார் செய்யறோமோ எல்லாமே, எங்க வீட்டுக்காரர் ஒரு விஷயம் செஞ்சுட்டாருன்னா கண்டிப்பா தப்பு தெளிவா தெரியும், ஆஹ் தேசமே பரவும், கெட்டது சீக்கிரம் பரவும். அவன் தங்கச்சி எப்படி பண்றானா, அவன் சகோதரி எப்படி பண்றானா, நம்ம ஆட்கள்லாம் சொல்லவே வேணும். வாயில சகோதரி கிட்டதான் ஜ- தி- என்னது தாகத்துக்கு தண்ணி தான் கோட்ட உடனே சமரியாஸ்தி என்ன பண்றா, ஊரெல்லாம் போய் சொல்றா. அப்ப இங்கேயும் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே எவ்வளோ தாவீதுக்கு முத துக்கமா தான் இருக்கும். தான் பிள்ளைகளை இப்படிப்பட்ட மதியீனமான செயலை செஞ்சிருக்காங்களேன்னு முத துக்கமா இருந்தாலும், ரெண்டாவது என்னன்னா தான் பிள்ளைங்களை என்னதான் பண்ண முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருந்தும் தாவீது அம்னோனை எவ்வளவு முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கிறாரு வீட்டுக்கு. ஏன்னா உள்ள இருக்க வரைக்கும் அவனுக்கு என்னது பாதுகாப்பு, நீ வெளியில போன பிறகுதான் உனக்கு என்ன இருக்கும், துன்பம். ஆனா இந்த அப்சலோம் வந்து ரொம்ப தெளிவா, அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல, ரொம்ப பிளான் போட்டு வேலை செஞ்சிருக்காங்கப்பா அப்படி சிலரை சொல்லுவோம் பாருங்க, யோசித்து யோசித்து செய்வாங்க, ரொம்ப பிளான் போடுவாங்க. அந்த மாதிரி அப்சலோம் பிளான் போட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இவன் சகோதரனை வெளியில கொண்டு வர்றாரு. தான் தகப்பனிடத்திலே அதுக்கு கேட்டு அவனும் அதே தான் பண்ணான். தன் தகப்பனிடத்திலே தாமார் எனக்கு சமைச்சு தரணும்னு கேட்டான். இவனும் அதே தான் பண்றான். தன் தகப்பனிடத்திலே போய் என்ன பண்றான், அம்னோனை வெளியில அனுப்புங்க என்னோடு, இல்லையா? எல்லாமே யாருக்கிட்ட தான் போகுது, மொத தகப்பன்ட்ட தான் போகுது. தகப்பனால என்ன பண்ண முடியும்? ஒரு பிள்ளை கேட்கும் போது இன்னொரு பிள்ளைக்கு எங்க வீட்லயே நடக்கும் அது. இப்ப இவனை ஏதாவது சொல்லிட்டோன்னா அவனையே கொஞ்சிங்க, என்ன அடிச்சிட்டே இருங்க. அவன் ஏதாவது சொன்னான்னா அவனையே சின்ன பிள்ளை பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லுங்க, என்ன வந்து அடிச்சிட்டே இருங்க, என்ன திட்டிக்கிட்டே இருங்க, என்ன அடிச்சிட்டே இருங்க. இன்னைக்கு பிறந்த நாள்னு என்ன அடிக்கல, மத்த நேரம் பூரா அடிங்க. எதுக்கு? நம்ம தப்புக்கு அடிக்கிறோம், அது தெரியல. என்னையே அடிக்கிறீங்க, என்னையே குற்றம் சொல்றீங்க, இதுதான் இவங்களுடைய பிரச்சனையா தீர்மானமே இதாத்தான் இருக்கும். தப்பு தப்பா யோசிக்கிறது, மதியீனமான காரியமா இருக்கும். ஆனா நம்மளோடது என்ன அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க அடிச்சுக்கிறாங்களே, சரியா இருக்கணுமே, நாளைக்கு ரோட்ல போய் நின்றா கூட பிள்ளைய வளர்த்த லட்சணத்தை பாரு நம்மளை பார்த்து சொல்லிடக்கூடாதே, ஞானமா வளர்க்கணுமே நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுங்களுக்கு என்ன மதியீனம், அவங்களுக்கு என்ன பிடிக்கல, அவங்களதான் பிடிச்சிருக்கு. இவன் சொல்றான் அவனை தான் பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கல. இது என்னடா, நான் தான்டா பெத்தேன், ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்காதா? தப்பு பண்ண யாருனாலும் அடிக்கத்தான் செய்வோம். அப்ப இந்த மாதிரி தான். ஆ ஆமா, அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் தாவீதுடைய வாழ்க்கையிலும். இப்ப இந்த மகனுக்காக பேசவா, அந்த மகனுக்காக பேசவா, இல்ல தாமாருக்காக பேசவா? அவங்க ரொம்ப ஆ அது நிறைய குமாரர்கள் குமாரத்திகள் இருந்தார்கள்னு போட்டிருக்காங்க. சோ அப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கும் பொழுது, ஆமா, இந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது சரி தாவீது நம்பி அனுப்பிட்டான், தன் சகோதரன் தானே அப்படின்னு அனுப்பிட்டான். ஆனா அங்க இவன் இவ்வளவு அழகா நேர்த்தியா காய் நகர்த்துறானா, அவன் குடிச்சு வெறிச்சிருக்கும் போது, இப்ப குடிச்ச போது அவனுக்குமே சுயநினைவு இருக்காதுல்ல, அதனால தெளிவா அவன் திராட்சரசம் குடித்து தெளிந்திருக்கும் போது அவனை அடின்னு சொல்லும் போது நீ அடிச்சிரு, கொன்னு போடு, எது வேணாலும் நான் என்ன பண்ணுகிறேன் பாத்துக்கிறேன். இந்த செய்தி கேட்ட உடனே தாவீதுக்கு ரொம்ப கஷ்டமான உடனே அவன் என்ன இப்படி சொல்லும் பொழுது யோவாவுக்கு என்னன்னா மனசுக்குள்ள தாவீதோட இருந்திருக்காரு, அவங்க பிள்ளைகளெல்லாம் கண்டிப்பா கூட வளர்த்துருப்பாங்களா இல்லையா?
அவங்கள பார்த்திருப்பாங்கள வளர்றதெல்லாம். சரி அவன் தப்பு பண்ணிட்டான், இவனும் கொன்னுட்டான். ஆனா அப்சலோமை என்ன பண்றாரு, தாவீது வெறுக்கிறாரேன்ற ஒரு அவருக்குள்ள அவருடைய இருதயம் அப்படி துடிச்சது நிமித்தம் இந்த யோவா இருக்க அந்த யோவா போய் என்ன பண்றாரு, அப்பதான் ஒரு ஸ்திரீயை கொண்டு வர்றாரு. ஒரு ஸ்திரீ இடத்துல வந்து சொல்றாரு, நான் சொல்ற மாதிரி ராஜா இடத்துல சொல்லு, அவர் வந்து உன்னிடத்துல கேட்பாரு, எல்லாவற்றையும் நியாயம் தீர்க்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. அப்ப இந்த பதிமூணாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அது அவரு அழகா அவளுக்கு எப்படி இப்படின்னு எக்ஸ்பிளைன் சொல்லி கொடுக்கும்போது அவ போய் ராஜா இடத்துல சொல்லும் போது ராஜா வந்து ராஜா இல்ல, எல்லாருக்குமே ராஜாங்கும் போது அவர் கண்டிப்பா அதுல ஒரு காரியத்தை கண்டுபிடிக்காம இருக்க முடியாது. ஞானம் இல்லாம யாராவது ராஜாவே இருக்க முடியாது. அதனாலதான் சாலமோன் கேட்கிறாரு. ஆஹ் அப்போ சாலமோன் கேட்கிறாரு, ஆண்டவர் இந்த ஜனங்களை நடத்த எனக்கு என்ன தாரும், ஞானம் தாரும் கேட்கிறாரு. அப்போ ஒரு ராஜாவா இருக்கணும்னா நமக்கு என்னதான் வேணும், கண்டிப்பா ஞானம் வேணும். அப்ப அந்த இடத்துல இந்த கதையை சொன்ன உடனே அந்த ராஜாவாகிய தாவீதுக்கு புரிஞ்சிருது, இது யோவாப் உன்னிடத்துல தெரிவித்தானா இப்படி செய்யின்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சிறாரு. யோவாப் உன்னிடத்துல சொன்னானா அப்படின்னு. ஆமா அவர்தான். ஏன்னா நீங்களும் அப்சலோம் என்ன பண்றீங்க, முகமுகமாய் பார்க்காம இருக்கிறதுனால அவருக்கு வருத்தப்பட்டு இந்த காரியத்தை அவர் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் போது இத கேட்டோடனே தாவீதுக்குள்ள நம்மட்டையும் இப்படி ஒரு நல்ல யாருக்கும் இருக்கும்ல, இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க நன்றியா இருந்தா, நம்ம கூட இருக்கிறவங்க உண்மையா இருந்தா, நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது உடனே அதை தீர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேல நமக்கு என்ன இருக்கும், நம்மள அறியாம ஒரு சார் நமக்காக நிக்கிறானப்பா அப்படின்னு ஒரு பாசம் வரும். அந்த மாதிரி இந்த யோவாப் அவன் வளர்க்குற நாட்கள் எல்லாம் கூட இருந்திருக்கிறதுனால அவன் அப்சலோமுக்காக ஹெல்ப் பண்ணும்படி இதை செய்யறான். அப்போ உடனே தாவீது என்ன பண்றான், சரி அவனை கூப்பிட்டுட்டு வா. அப்சலோம் வந்து சேர்த்து வச்சது யோவாப் தான். யோவாப் சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு காரியமா தாவீது இடத்துல போய் எனக்காக நீ பரிந்து பேசணும், அதுக்காக நீ என்ன பண்ணு, என்கிட்ட வான்னு சொல்றாரு. அதாவது அப்சலோம் என்ன இடத்துல வா அப்படின்னு யோவாப்புக்கு கட்டளையிடுறாரு. யோவாப்புக்கு ஆள் அனுப்புறாரு, அவங்கள வர சொல்றாரு. நான் தாவீது இடத்துல நான் ஒண்ணு பேசணும், அதை நீ போய் அறிவிச்சாதான் அவர் கேட்பாரு அப்படின்னு இவனுக்கு தெரியுது. அப்போ வான்னு சொல்லும் போது இந்த அப்சலோம் சொன்ன போது இவன் என்ன பண்ணல, இந்த யோவாப் என்ன பண்ணலையா, வரலையாம். வராததுக்கு இவன் செஞ்ச காரியத்தை பாருங்க. முப்பதாம் வசனம் வாசிங்க இப்போ, பதினாலு இருபத்தி.
தீக்கொளுத்திப் போட்டார்கள்.
இப்போ யோவாப் அவனுக்கு என்ன பண்ணான், நல்லது செஞ்சான். இவன் என்ன கவனிச்சா கதைய கவனிக்கணும், அதுக்குத்தான் நாங்க அப்பதான் குடுத்து குடுத்தா கேள்வி கேட்போம். யோவாப் வந்து என்ன பண்ணா, தன் தகப்பனோடு இணைக்கும்படியாய் அப்சலோமுக்கு நல்லது பண்ணான். ஆனா அப்சலோம் என்ன பண்ணான், தன் கூப்பிட்டு அவன் வரலங்கிற ஒரே ஒரு காரியத்துக்காக அவனுடைய வார்கோதுமை, அவன் பயிரிட்ட வார்கோதுமை பகுதியை பூரா என்ன பண்ணிட்டான், எரிச்சு போட்டுட்டான். இப்போ அவன் தானே உனக்கு நல்லது செஞ்சான். இன்னைக்கு நம்மளுடைய தீர்மானம் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லது செஞ்சவங்களுக்கே தான் என்னது கெடுதலை செய்வாங்க. அப்படிதான் இங்க பாருங்க, யோவாப் வந்து என்ன பண்றான், அவனை அப்பாவோட சேர்த்து வைக்கிறான், நல்லது செஞ்சான். இவன் கூப்பிட்டு அவன் வரலையான். வராத ஒரே ஒரு காரணத்துக்காக அவனுடைய வார்கோதுமை நிலத்தை என்ன பண்றான், எரிச்சு போடுறான். அது மாத்திரம் இல்லாம மறுபடியும் யோவாப் வந்து இதெல்லாம் மன்னிக்கிறான். மன்னிச்சு முப்பத்தி ரெண்டாவது வசனம் முப்பத்தி மூணுல நீங்க பாத்தீங்கன்னா யோவாப் வந்து என்ன பண்ணுவான்னா, அப்சலோமை சரி என் நிலத்தை எரிச்சுட்டான், அவன் ஏதோ ஒரு அறியாமை பண்றான்னு அப்போ மறுபடியும் அவன் மன்னிக்கிறான். அவன் மறுபடியும் மன்னிச்சு மறுபடியும் என்ன பண்றான் அப்படின்னா, ஆஹ் அப்சலோமு என்ன ராஜாட்ட போய் பேசணும் அவ்வளவுதானே, அதுக்கு தானே என் வார்கோதுமையை எழு எரிச்சு போட்ட, நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட தாவீது இடத்துல போய் நல்லபடியா அவனை பற்றி சொல்றாரு. அவன் மறுபடியும் உங்கள்ட்ட மனஸ்தாபப்படுறான், நீங்க அவனை சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா அப்சலோம் யோவாப் மறுபடியும் தான் நிலத்தை, நல்ல ஒரு குணம் பாருங்களேன், அதுல தன் நிலத்தை எரிச்சுட்டான், வார்கோதுமை நல்லா வரும்போது எரிச்சு போட்டுட்டான். அப்சலோம் அப்படி பண்ணியிருந்தா கூட யோவாப் என்ன பண்றாரு, ஒரு நல்ல தீர்மானமா எடுத்து தன் தகப்பனோட எப்படியாவது பிள்ளைய சேர்த்து விட்டுருவோம் அப்படின்னு ரெண்டாவது காரியம் என்ன பண்றாரு, சேர்க்கறதுனால இந்த ராஜாவே கீழே போட்டிருக்கல. அப்பொழுது ராஜா அப்சலோமை முத்தமிட்டாள். அப்போ சேர்த்ததுனால தானே முத்தமிடுறாரு, இல்லைன்னா முத்தமிட முடியாதுல்ல. ஆனா அப்சலோமுடைய நல்ல ஒரு அஹ் அவன் எப்படி பட்டவன் இல்லாட்டா எப்படி இருந்தான் அப்படின்னு நீங்க வாசிக்கணும்னா இருபத்தஞ்சாம் வசனம் அதுலயே வாசிங்க.
இஸ்ரவேல்.
ஏன் அப்படின்னா இந்த அப்சலோம் எப்படிப்பட்டவனா இருந்திருக்கான் பாருங்களேன். இஸ்ரவேலில் அனைவருக்குள்ளும் அப்சலோமோ போல ஒரு சௌந்தரியம் உள்ளவன் இல்லையாம். சௌந்தரியம்னா அழகு, அழகா அவ இல்ல. அதே போல பாருங்களேன், ஆஹ் அவனை போல மெச்சி கொள்ளும்படினா எந்த இதுக்குலயும் அவன் தவறா இருந்திருக்க மாட்டான். எல்லாமே என்ன பண்ணிருப்பான், கரெக்டா செஞ்சிருப்பான். மெச்சி கொள்றது எப்போ, என் புள்ள இப்படி செஞ்சுட்டான்யா, என் புள்ள இப்படிதான், அவன் என் புள்ளண்டா அப்படின்னு எப்ப சொல்லுவோம், அவன் நன்மையா எல்லாமே ரைட்டா ஆஹ் ஒழுங்கா இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், மெச்சிக்கொள்வோம். என் புள்ள எப்பவுமே இப்படிதான். இப்ப நாங்க நிறைய விஷயத்துல ஆஹ் ஆமா உண்மையா இரு நீயே சொல்லக்கூடாதா இப்படிதான் மெச்சிக்கிருவாங்க. அதாவது ஐசக் உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டான்னா அவங்களுக்கு பெருமை வந்துருது. அப்ப ஆஹ் இவன் கோவப்படுதான், எரிச்சல் போடுறான், அதெல்லாம் எவ்வளவு மைனஸ். குறை சொல்றது, அதாவது என்னன்னா பெருமிதம், நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்ற பெருமிதம், இது தவறு. ஆனா இப்படி நம்ம ஒரு விஷயத்துலதான் சொல்ல முடியுது. ஆனா அப்சலோம்ல வந்து என்ன அப்படின்னா எதுலயுமே அவன் எல்லாத்துலயுமே பாரு, நீ ஒண்ணுலதான், அவன் எல்லாத்துலயுமே இருந்திருக்கான். மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் இல்லை, அவனை போல ஒருத்தனை மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் அந்த ஊர்ல யாருமே இல்ல. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை பழுது, காயமோ இல்லாட்டா வேற நோயா தழும்புகளோ மத்தபடி எதுவுமே இல்லாம இருந்தது. ஆனா மெச்சு கொள்றதுனாலவே ஓரளவுக்கு நல்ல ஒரு கேரக்டர் இருந்தா தானே அவனு. எங்க ஆளுக்கு கவலை வந்து என்னன்னா, என்ன இருந்தது, வெள்ளை முடி இருந்தது. டாக்டரு எங்களுக்கு ஒரு விஷயம் அதை கேட்டோன்னு நினைவு வருது. நாங்க எங்க பாட்டியை புரசவாக்கத்துக்கு ஒரு டாக்டர்கிட்ட நான் கூப்பிட்டு போனேன். அப்ப அந்த டாக்டரு தலையை மறுபடியும் மறுபடியும் பார்த்தாரு. எத்தனை வாட்டியோ பார்த்துட்டு சொல்றாரு, ஏம்மா தலையில எண்ணெய் வைக்க கூடாது. சரி டாக்டர். வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் குளிக்கணும். சரி டாக்டர். டை அடிக்கவே கூடாதுன்னு. டை எங்க பாட்டி என்னைக்கு அடிச்சிச்சு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அவரு மறுபடியும் உட்கார்ந்து அந்த மனுஷனே எழுந்துச்சு வந்து பக்கத்துல, அம்மா கருப்பா இருக்குல்ல அப்படின்னு. அவங்களுக்கு டையினாலே என்னன்னு தெரியாது அப்படின்னு நான் சொல்றேன். அவர் நம்ப மாட்டேங்காரு. பக்கத்துல வந்துட்டு உண்மையை சொல்லுங்க, எழுபது வயசு ஆயிடுச்சு இன்னும் கருப்பா இருக்கு அப்படின்றாரு அவர். அப்புறம் அவர் வந்து டிப்ஸ் கேட்காரு, ஏம்மா நீ தலையில என்ன போடுவ அப்படின்னு. இந்த பாட்டி, நான் சோப்பு உடம்புக்கு போடுவேன்ல ஐயா, வாசம் சோப்பு அத்தான் தலையில போடுவேன், வேற எதுவும் போட மாட்டேன் ஐயா, எண்ணெய் நிறைய வைப்பேன் ஐயா, அவ்வளவுதான் ஐயா அப்படின்ட்டு. உண்மையை சொல்றியா ஏம்மா நீ சொல்லு, டை போட்டாங்களா இல்ல ஐயா? அவங்களுக்கு டைனால என்னன்னு தெரியாது, அவங்க கிராமத்துல இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு. இப்போ அவங்களிடத்துல டை இல்லாமே தலை நல்லா இருக்கு. எங்கால அப்படியே டோட்டலா பாருங்க, என்ன எதுவுமே போடலனாலும் போட்டாலும் எங்கால இது வெள்ளையா தான் இருக்கும். சின்ன பசங்களுக்கே இப்ப இருக்குது சொன்ன மாதிரி. ஆமா, பத்து வயசு பையனுக்கு இருக்குது. அப்போ இன்னைக்கு அப்போ இவனை பார்க்கும் பொழுது நம்ம டாபிக் வந்துடலாம். அப்சலோமை பார்க்கும்போது உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் எந்த ஒரு பழுதும், பல்லுல ஒரு நமக்கு இன்னைக்கு பல்லுவலி வர மாதிரி அவனுக்கு பல்லுவலி இருந்திருக்காது, தலைமுடி சரியா இருந்திருக்கும், கண்ணு சரியா இருந்திருக்கும், இமை, முகம், உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸும் சரி வர இருந்திருக்கும். சரியா? அதான் என்னது, உச்சங்கால் முதல் உள்ளங்கால் வரைக்கும், ஆஹ் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பழுதும் இல்லாதிருந்த ஒரு அப்சலோம், மெச்சிக்கொள்ளும்படியா இருந்த ஒரு அப்சலோம். அவனுடைய எல்லா காரியத்தையும் இப்படி இருந்த அப்சலோம் தான் என்ன பண்றான், அவனுக்கே என்ன பண்ணிக்கிறான், தீ அது என்னது மதியீனமான செயலை வர வச்சுக்கிறான். இப்போ யோவாப்பு தானே அவனை யோவாப்பு தான் அவனை என்ன பண்றான், தாவீதோடு இணைத்து விடுறான். அப்ப அவனுக்கு அவன் எப்படிதான் இருந்திருக்கணும், நன்றி உள்ளவனா இருந்திருக்கணும், உண்மையா இருந்திருக்கணும்ல. என்ன எப்படியோ ராஜாவோட சேர்த்து விட்டீங்க, நன்றி யோவாப்பே அப்படித்தானே சொல்லணும். ஆனா அவன் நிலத்தை இவன் கூப்பிட்டு அவன் வரலன்னோன்னா அவன் நிலத்தை இவன் என்ன பண்றான், எரிச்சு போடுறான். அப்ப கூட யோவாப்பு கோவப்படாம தன்னுடைய மகனோட சாரி தாவீதும் அப்சலோமையும் என்ன பண்றாரு, சேர்த்து விடுறாரு. சேர்த்ததுக்கு அப்புறம் தான் பெரிய பிரச்சனையே வரும். அப்சலோம் என்ன ஆயிடுவான்னா, நீங்க அடுத்தடுத்த அதிகாரம் வாசிக்கும் போது தாவீதுக்கே நம்ம யாராகணும், மேல வரணும். எப்போதுமே சேர்த்து விடுறதும் கஷ்டம். அந்த சிங்கானத்துல அவன் உட்காரணும்னு ஃபர்ஸ்ட் தான் சகோதரனை கொன்று போட்டான். உள்ளுக்குள்ளேயே மதியீனமா வஞ்சகம் வச்சு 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 அதை பிளான் பண்ணி அந்த இடத்துல தன் சகோதரனை கொண்டு போட்டான். சகோதரனோட விட்டானா? அடுத்தது எங்க போயிட்டான்? தாவி ஆமா கரெக்ட். ரெண்டாவது வந்து யோவாப்பு நன்றி இல்லாம அவனையும் தான் தகப்பனோட சேர்த்து வச்சான்ற ஒரு அன்பு அவனுக்கு இல்லாம போயிடுச்சு. அதுல வார்கோதுமை எரிச்சு போட்டான். ரெண்டு முடிஞ்சா. மூணாவது அப்சலோம் என்ன பண்றான், தாவீது தகப்பனையே ஆஹ் அவனையே தள்ளி நம்ம என்ன ஆயிரணும், ராஜாவாயிரணும்னு நினைக்கிறேன். அப்ப இவனோட இப்ப வசனம் நம்ம இப்ப வாசித்தோம்ப்பா நல்லா, அவனை போல ஒரு நல்ல ஆ பிசாசு மாதிரி அப்படி ஒரு சின்ன சிந்தை தானே. இப்போ லூசிபரும் வானத்துல இருக்கும்போது இவர் சிங்காசனத்துல அமரணும்னு அப்படி இருதயத்துல நினைச்ச செகண்ட்லயே ஆண்டவர் என்ன பண்ணாரு, இருதயத்துல சிந்திச்சாயோன்னு ஒரே தள்ளு. அப்ப இவனும் பாரு, தாவீது கூட பேச முடியாம நீ பிரிஞ்சு போய் கிடந்த உன்னை யோவாப் எப்படியோ சேர்த்து வந்து அப்பாவோட சேர்த்துட்டாரு. அப்ப அப்பாவோட சேர்த்து நீ அப்பா கூட நல்லா வாழணுமா இல்லையா? ஆஹ் உண்மையா நல்லா இருந்திருந்தா அவரே வந்திருப்பாரு தான் சொன்ன மாதிரி கரெக்ட். அமைதியா இருந்திருந்தா அப்பாவே கூட எந்த மகன் நல்ல மகனோ அவனுக்கிட்ட தலைமை பொறுப்பை கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. இவன் தான் இருக்கிறான். சாமுவேல் லேட் ஆகும். ஆஹ் அப்ப இவன் ஆஹ் தாவீதுக்கு அடுத்தது அப்சலோம் தான் இருக்கான் சொன்ன மாதிரி. ஏய் தாவீதுக்கு அப்புறம் அப்பா ஆமா பதவிக்கு வரணும். அது ஆண்டோட சுத்தம். நம்ம இப்ப என்ன டாபிக்னா, அவன் வந்திருக்கலாம் மதியீனமான செய்த ஒரு எப்படி செத்த ஈக்கள் விழுந்தது நிமித்தம் அந்த புல் நறுமண தைலமே நாற்றம் எடுத்ததோ அதே போல இவன் செய்த ஒரு மதியீனமான செயல். எப்படி அடுத்தது அவன் ராஜாவை தானே வந்திருக்கலாம். ஒருவேளை அமைதியா இருந்தா ஆண்டு திட்டத்துக்கு நம்ம எதிர்த்து நிற்க முடியாது. பட் அவன் ஒரு அமைதலா இருந்தா ஏதோ ஒரு விதத்திலயாவது ராஜா யோசிச்சு பண்ணிருப்பாரு. அமைதியா இருந்தா அவனை வச்சிருப்பாரு. ஆமா, ஏன்னா அவனுக்கு அப்புறமா கூட சாலமோன் ஆண்டு ஆண்டவரோட தெரிந்தெடுத்தல் அடுத்தடுத்த லெவல் அப்படிங்கும் போது ஆஹ் கண் அதை தான் சொல்ல வந்தேன். ஏதோ ஒரு பகுதியில பதவி வச்சிருப்பார்ல. அப்ப தாவீதுக்கு தெரியும், எப்பா அம்னோன் வந்து இவ்வளோ மா தாமாருக்கு தவறு செய்யும் போதே தான் புள்ள அவனை கொல்லாமையும் அவனை திட்டாமையும் அவனை ஜெயில போடாமையும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அமைதியா இருக்காரு. என்ன பண்ண என் புள்ளைய அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டு கொடுக்குற தாவீதுக்கு அதேதான் அதுதான். இப்போ இப்போ இவனோட மதியீனமான ஒரே ஒரு செயல் ஆஹ் ஆண்டவர் தான். ஆமா, அங்கிள் சொன்ன மாதிரி தாவீது ஆடு மேய்த்த ஒருவனை அவர் எந்த பதவிக்கும் ஆசைப்படல, ஆனா ஆண்டவர் ராஜாவா மாத்தினார். அதே போல சாமுவேல், அதுக்கு அடுத்ததுக்கு சவுலா, சாரி ஆஹ் சவுல் வந்து அதே மாதிரிதான் கழுதையை தானே தேடி போயிருப்பாரு. கழுதையை தேடி போன அவரை தான் ராஜாவா ஆக்கியிருப்பாரு. அப்ப அவருக்கு தெரியும் யாரை ராஜாவாக்கணும், யாரை மேன்மைப்படுத்தணும், யாரை தள்ளணும், யாரை வைக்கணும். ஆனா தள்ளுறது அவர் திட்டம் இல்லை. நீங்க முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆண்டரோட திட்டம் ஒருவனை தள்ளுவதோ இல்ல ஒருவனுக்காக விரோதமாய் செய்வதோ அவனுடைய அவருடைய திட்டமே கிடையாது. நம்ம எடுக்கிற மதியீனமான தீர்மானத்தினாலதான் என்ன பண்றாரு, அவனை நகர்த்தி வேற பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. கரெக்டா? நான் மதியினம் அதான் இப்ப சவுலோட மதியினம் என்ன, அந்த ஆடுகளையா அதை ஒளிச்சு வைப்பாரு. ஒரு திங்கிறத போய் ஒளிச்சு வச்சு கட்சியில ராஜ பதவியே போயிடுச்சு. கரெக்டு தானே? இப்ப தாவீது வந்து கடைசி வரைக்கும் ஆண்ட அவருமே நிறைய ஏற்ற இறக்கம் எல்லாமே இருந்ததுனாலும் அவர் வந்து கரெக்டா ஆண்டரோடே தான் வருவார். ஒரு இடத்துல பச்சைபால இடத்துல அவர் தவறு செய்திருந்தா கூட அது தவறுன்னு ஒத்துப்பாரு. ஒத்துட்டு அவருடைய பாதத்திலே மறுபடியும் ஆண்டு பாதத்திலே போனதுனாலதான் அவர் அவ்வளவு நாள் ஆட்சி செய்ய முடிஞ்சிச்சு.
நாற்பது ஆண்டு நாற்பது ஆமா அவரு நாற்பது ஆண்டு காலம் அதுல ஆட்சி செய்தார்ல. சவுலும் நாற்பது ஆண்டு காலம் வாழ்ந்தாரு. ஆனா அவரோட முடிவு தானே அந்த கத்தியில நாண்டுகிட்டு செத்து போயிட்டாரு. ஆனா தாவீது அப்படி இல்லை, கடைசி வரைக்கும் நல்லா வாழ்ந்து அவர் மரண தருவாயில சாலமோன் இடத்துல சொல்லிட்டு சாகுறாரு. நீ தா அவரு நல்ல தெளிவான ஒரு தகப்பன் தெரியுமா? அவரு சொல்றது என்னன்னா, மகனே நீ ஆண்டவரை நினைவு கூறாம நீ அவரை விட்டு மறந்து வேற இடம் போனா அவர் உன்னை கைவிடுவார். ஏன்னா தெளிவா சொல்லி கொடுத்துட்டு போறாரு. ஆனா சாலமோனும் தவறிட்டாரு, சவுலும் தவிர்த்தாரு, சாலமோனும் தவிர்த்தாரு. ஆனா நடுவுல இருந்த தாவீது என்ன சரியா ஓரளவுக்கு ஆண்டரோடு கூட, ஏன்னா எதுக்கு அப்படின்னா அவர் மதியீனமா எந்த இடத்துல வந்தாலும் கூட மறுபடியும் மறுபடியும் ஆண்டோடு போய் ஓடி போய் ஒப்புரவாயிரு. நம்முடைய வாழ்க்கையில நிறைய தீர்மானம் மதியீனமா நம்ம எடுப்போம். ஆனாலும் நம்ம எடுத்த தீர்மானத்தினால சில விளைவுகள் நம்மளுக்கு வந்தாலும் ஆண்டோடத்துல ஓடணும். ஆண்டவரே நான் இதை தப்பா செஞ்சுட்டேன்ப்பா, என் மதியீனத்தினால இதை நான் விட்டுட்டேன், ப்ளீஸ் என்னை இதுல இருந்து காப்பாத்தி கொடுங்க, நான் இனி இந்த மதியீனமான செயல்ல நான் ஈடுபடாதபடி என்னை பொறுப்பெடுங்க. ஆஹ் ஆமா, இளையகுமாரன் மாதிரி திரும்ப வந்துடணும். இளையகுமாரன் எப்படி மறுபடி எல் தவிட்ட திங்க போன அளவுக்கு போயிட்டு, சரி தகப்பன் வீட்டுல போய் ஒரு வேலைக்காரனாவது நான் இருந்துக்கிறேன்னு தான் நினைச்சு வாரான். ஆனா தகப்பன் அப்படி நடத்தல, ஓடி போய் மார்போடு அணைத்து கொண்டு அவன் சவுதி அவனோட உடம்பு, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பன்றிக்கிட்ட போய் தவிடு எடுக்கிறவனுக்கு உடம்பு எப்படி இருக்கும், அவனுடைய உடைகளும் அவனுடைய காரியங்களும் எப்படி இருக்கும், எத்தனை நாள் குளிச்சிருப்பான், குடிச்சு வெறித்தவன் எப்படி இருப்பான். அவனை ஓடி வந்து தந்தை என்ன பண்றாரு, கட்டி பிடிக்கிறார். அப்படிதான் நம்ம அப்பா. நம்ம எவ்வளோ காரியத்துல பாவத்திலும் சேற்றிலும் வாழ்ந்த போது நம்மளை ஓடி வந்து தேடி வந்து கட்டி பிடித்தவர் நம்ம அப்பா. அதே போல இன்னைக்கும் நம்ம தவறும் பொழுது அப்பா என்னை மன்னிங்கன்னு சொல்லும் போது மன்னிக்கிறதும் அப்பா தான். இயேசுவை போல ஒரு அன்பு நீங்க எந்த இடத்துலயும் பார்க்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அன்பு எங்கேயும் கிடையாது. ஏன்னா அவருடைய அன்பு எதிர்பாராத அன்பு. நான் இதை செய்வேன் அப்படின்னு அவர் என்னை நேசிக்கல. நான் கூட என் பிள்ளைய நாளைக்கு இருபது வயசு ஆச்சுன்னா இருபத்தஞ்சு வயசு எனக்கு சம்பளம் போட்டு என்ன என்ன பாதுகாப்பான் என்ன வளர்ப்பான்னு நான் கூட யோசிக்கலாம். இது என்ன அன்பு? எதிர்பார்க்கும் அன்பு. ஆனா என் இயேசுவின் அன்பு அப்படி இல்லை. அவர் எதையுமே எதிர்பார்க்கல. அவருடைய அகாப்பிய அன்பு என்னதுன்னா, எதையுமே நான் எதிர்பார்க்கல, ஆனா என்னுடைய அன்பை என்ன என்ன பண்றேன், பரிபூர்ணமா உனக்கு தாரேன். அவர் ஓடி வந்து கட்டி பிடிக்கிறான் தகப்பன். கட்டி பிடிச்சு உடனே புது வஸ்திரம், புது செருப்பு, ஆ கன்றுக்குட்டியை அடிச்சு சாப்பாடு. அவ எத்தனை நாள் ஆச்சோ சாப்பிட்டு. எப்படிங்க வரும் இந்த அன்பு? ஆண்டவருக்கு தான் அந்த அன்பு. இன்னைக்கு நான் தவறு பண்றேன், ஒருவேளை தீர்மானம் நான் தப்பா எடுத்தேன் அப்படின்னா கூட, மதியீனமான செயலை நான் செஞ்சா கூட உடனே ஆண்டுட்டு நான் போய், ஆண்டவரே இது மதியீனமா நான் செய்தேன், இந்த தவறு எனக்கு கஷ்டமா இருக்கு நீங்க ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நீ சொன்னதெல்லாம் சரிதான், நான் உன்னை மன்னிக்கிறேன், மறுபடி இப்படி செய்யாத அப்படின்னு நம்மள என்ன பண்ணுவாரு, மன்னித்து அணைத்துக் கொள்வார். இதே உங்க தாய் இடத்தையும் தகப்பன் இடத்துலயும் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு போய் நில்லுங்களேன், எப்படி அவங்க கோவத்தை காட்டுவாங்க. நான் நிறைய நேரம் பார்த்திருக்கேன், எங்க குடும்பங்கள்ல எங்க பாட்டியா இருக்கட்டும், எங்க அம்மாவா இருக்கட்டும், எங்க அப்பாவா இருக்கட்டும், நான் பார்த்திருக்கேன். தப்பு செஞ்சுட்டு ஒரு விஷயத்த போய் சொல்லிட்டு நின்னுட்டு பாருங்களேன், அவங்க கோவம் கொஞ்ச நாள் இருக்கும். அதை காட்டுவாங்க, வெளியிலயே காட்டுவாங்க, பாத்திரத்துல உடைக்கிறதுலயே தெரியும், மூஞ்சில சல்லு சல்லுன்னு விழுவாங்க, அதுலயே தெரியும், எல்லாமே தெரியும். இது என்ன அன்பு? நீ தவறு செஞ்ச உன் மேல நான் என்ன பண்ணுவேன், கோவம் காட்டுவேன், இது என்னோட உரிமை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா என் இயேசு அப்படி இல்லை. நீ என்ன விதத்துல நீ போனாலும் அவர் நான் மன்னிக்கிறேன்ற அந்த இருதயத்தை பார்த்தா போதும், என் புள்ள உணர்ந்து வந்திருக்கான்னு சொன்ன உடனே அதை சுற்றி காட்ட மாட்டாரு. அதை முதுகுக்கு பின்னால போட்டுட்டு, வாமா நான் உன்னை நான் நேசிக்கிறேன், நீ மறுபடியும் எனக்காக எழும்பி பிரகாசி அப்படிங்கிற ஒவ்வொரு காரியத்தை நம் இயேசு கிறிஸ்து நீங்க சொல்லித்தரார். நம்ம இதெல்லாம் யோசிக்காததுனாலதான் நிறைய நேரம் என்ன பண்றோம், அப்சலோம் போல தவறான முடிவு எடுக்கிறோம், ச- சவுல போல தவறான முடிவு. கெட்ட குமாரன் வந்து திரும்ப வந்தான். அப்சலோம் திரும்ப வந்திருந்தான்னு அவன் ராஜாவா இருக்கலாமே, ஆனா திரும்ப வரல. அவன் அடுத்த தவறு என்ன பண்றான், நான் அந்த இடத்துல ராஜாவாகணும், தன் தகப்பனையே விரோதிக்கிறான், தன் தகப்பனை கொன்னு நான் அதுல வரணும்ன்றான். அப்ப இந்த காரியம் என்ன பண்ணணும், நம்முடைய வாழ்க்கையில இன்னும் முடியல, தொடர்ச்சி இருக்கு. அஹ் அதை நம்ம அடுத்த வாரத்துல பார்க்கலாம். அப்ப நம்மளுடைய மதியீனமான செயல் நம்மளை எங்க கொண்டு நிப்பாட்டுங்கிறதுக்கு அப்சலோம் என்னது, நீங்க லாஸ்டா பாத்தீங்கன்னா அவனை கொன்று போட்டுருவாங்க. அதை அடுத்த வாரம் கண்டினியூ பண்றேன். அப்ப இந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில பைபிள்ல இருந்து நம்ம இவ்வளவு காரியங்கள் தெரிந்து கொள்கிறோம். நம்ம இந்த வார்த்தையின்படி நம்ம என்ன தீர்மானத்தை எடுக்கணும், மதியீனமான செயல் நம்ம செய்யணுமா, இல்லட்டா அஹ், நல்ல ந- மதியீனம் இல்லாத தீர்மானம் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில சரியாய் நம்ம வாழணுமா, நம்ம தான் என்ன பண்ணணும், ஆண்டவரிடத்துல.